ஐயா, மீசை இருக்கிறது. ஐயா,
இல்லன்னா அம்மா
வாழ்ந்திருப்பாய்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
எங்களுடைய நாடு நகரத்தில் அன்று முதல் இன்று வரை, அன்று முதல் இன்று வரை எல்லாம் எப்படா போடுவாங்க ட்ரெஸ்?
ஓய்,
எப்பயுமே பாவாடையை கட்டிவிட்டு அப்புறமா மேல நைட்டி போடுவாங்க.
நைட்டி போடுவாங்க.
ஆமா,
என்ன ஐயா இது விதமாக இருக்கிறது? மேல பாவாடை உள்ள நைட்டி.
I am gentleman.
எப்படி
ஜென்டில் ஜென்டில்மேன்?
நம்ம ஹோட்டல்ல பாரு ஏழு முழத்துக்கு கிழிச்சிக்குது.
ஆகட்டும். ஆமா, தங்களுடைய பெயர்?
தூண்டில் முள் ராஜதன்.
அப்பா அதோ அப்பா
சாமி. தாங்களுடைய பெயர்
தூண்டில் முள் ராஜதன்.
தூண்டிமுள்.
அதோ மீன் ஒண்ணு ஓடுது, புடி புடி, மீன் ஒண்ணு ஓடுது, புடி. ஆயா எங்க கிளம்பிட்டு ஆயா?
ஏய் ஆயா உதச்சி போட வந்துரு. இப்ப வியாபாரம் எங்க செல்கிறீர்கள்? இளநீ விற்க?
இளநீர்
அட எல்லிக்காரனா
இளநீர்ரா கண்ணு தின்ன கூதி. இது யானை குட்டிகள்.
யானை குட்டிகளா?
ஆ, யானை, பெருத்த யானைகள்.
அடாடாடாடாடாடாடா. ஐயா, இறக்கி வைக்கட்டுமா?
ஓய்
ஆமா, இது என்ன
இது தூண்டில்.
தூண்டிலா?
உம் ஆமா,
தசோடு தூண்டிலா? இது எதற்காக?
என்னுடைய மகாராஜனாக விளங்கக்கூடிய சதமகாராஜன். சதமகாராஜனுக்கு தினம்தோறும் ஆயிரம் யானைகளை குட்டி ஆயிரம் மீன்களை பிடித்து செல்வேன். ஆமா,
புரியவில்லை
ஆயிரம் யானை, யானை குட்டி.
ஐயா.
ஓய்,
யானைகள் எப்படி இருக்கும்? யானை குட்டிகள் எப்படி இருக்கும்?
ஆனை குட்டி கொய கூதி மாதிரி இருக்கும். மொன்ன புண்டை ஆனை போடுறா இருக்கு, ஆனை குட்டியை போடுறா இருக்கு. ஆனை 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 மாதிரி தாண்டா இருக்கும். ஓக்கால ஊதி.
ஏதாவது களத்துல அவுத்துட்டு இந்த காலை இப்படி பண்றீங்க.
யானை யானைகளை கொண்டு தூண்டிலில் குத்தி நான் மீன் பிடிப்பேன்.
ஐயா, நைட்டி போட்டா என்னை பார்த்தா அம்மானு கூப்பிடுறதா ஐயான்னு கூப்பிடுறதான்னு சந்தேகமா இருக்குது.
ஓய்,
சரி, எங்களுடைய நாட்டுல புழு போட்டு தான் மீன் பிடிப்போம்.
ஆமா, நாங்க யானையை குத்தி தான் மீன் பிடிப்போம்.
நீங்கள் யானையை போட்டு மீன் பிடிப்பீர்கள்.
ஆ, ஆமா, அந்த யானையை திங்க மீன் வரும்.
ஆ,
அப்பொழுது மீன் பிடித்து போய் என்ற மகாராஜன் இடத்தில் கொடுப்பேன்.
யானையே இவ்வளவு பெரியதாக இருக்கிறது.
ஆ,
அந்த யானையை சாப்பிட வரக்கூடிய மீன் எவ்வளவு பெருசு இருக்கும்?
அந்த மீன் ஆயிரம் மீன்களை உண்பார் எனது மகாராஜன் சத மகாராஜன். இவன் இந்த யானையை பார்த்தே இவ்வளவு பெருச்சான்று வாயை பிளக்கிறான் திருட்டு கூதி.
ஓ, ஐயோ, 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 ஐயோ.
ஐயா, அந்த ஒரு யானையை போட்டு அதாவது மீன்களை பிடிப்பீர்கள் அல்லவா?
ஓய், ஆமா.
அந்த மீன் எவ்வளவு பெருசா இருக்கும், அந்த மீனை பிடிக்கிற நீ எவ்வளவு பெருசு, நீயே இவ்வளவு பெருசுன்னா
ஆ ஆ ஆ என் சுண்ணி எவ்வளவு பேரு.
ஐயா நீங்களே இவ்வளவு பலசாலினா உங்க மண்ணை எவ்வளவு பெரிய பலசாலி.
ஆ ஆமா, இங்க பாரு, பச்சை மீன் ஒண்ணு போகுது.
ஆமா, எத்தனை யானைகள்? அது மீன் இல்லப்பா, நம்மளை அடித்து விடுவார்கள்.
சரி, ஆமா.
ஆமா, எத்தனை யானைகள்
ஓய், ஆயிரம் ஆயிரம் ஆணைகள்.
எங்கே இருக்கிறது காட்டுங்கள்.
பாரு பாரு பாரு.
இதெல்லாம் யானைகளா?
ஆமா.
ஓ சபாஸ்.
ம்.
ஆமா, அரணா கயிற்றில் ஆயிரம் யானைகளை கட்டி கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
ஓய், ஆமா
ஒவ்வொரு யானையா போட்டு ஒவ்வொரு யானையா போட்டு மீன் பிடிக்கிறீங்க.
ஆமா.
சரி சாமி, உங்களுடைய வீரதீரத்தை பார்த்து நான் மெய் சிரித்து விட்டேன்.
ஓய், சரி.
ஆனால் ஏன் ஐயோ இது நான் வம்பாகுது.
ஓய்,
ஐயா, ஏன் ஐயா அழுகிறீர்கள்?
நான் வீரனா இருந்து என்ன பண்றது?
அவளான அழகுமன்னன் அர்ஜுன மகாராஜன் நான். என் என் இடத்தில் உங்கள் குறையை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன குறை? கிழக்கே உதிக்கும் சூரியனை மேற்கே உதிக்கி வைக்கட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் புலத்தாதப்பா.
என்னையா உங்களுக்கு என்னாச்சு? ஏன் அழுகிறீர்கள்? டேய் இறக்கி போறது. ஏன் அழுகிறீர்கள்? என்ன பிரச்சனை? என்ன ஆச்சு?
என்னோடது நான் இவ்வளவு பலசாலியாக இருந்தும் வீரசாலியாக இருந்தும் என்ன பயன்? என்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய கோர ரூபியை எனது உன்னுடைய மகாராஜா தினம்தோறும் என் கண்ணு முன்னாடியே கற்பழிக்கிறார், ரேப்பு பண்ணுகிறார்.
ஆயிரம் யானை கொண்டு வர்றாள் நீ, உன் முன்னாடியே உனது மனைவியை கட்டி அணைக்கிறார்.
ஆமா,
என்கிட்ட இவ்வளவு வீரதீரம் பேசுறீ, அங்க ஏதாவது பண்றது?
அங்கு ஒன்றும் புலத்த முடியவில்லை.
உன் உனது மனைவி
கோர ரூபி
ஐயோ அம்மா, நீ எப்படி இருந்தா உன் மண்டாட்டி எப்படி இருக்கும்?
அதெல்லாம் அழகாக இருப்பாள். ரெண்டாயிட்டு மோக்கலாம்.
சரி ஐயா,
போன வேலையெல்லாம் முடிஞ்சுதாயா?
என்ன வேலை கள்ளக்காம? சரி, உங்களுடைய வீரதீரம் இந்த மீன் பிடிப்பதை பார்த்து நான் மெய் சிரித்து விட்டேன். உங்களை பார்த்ததை விட உங்களுடைய மகாராஜாவை நான் பார்க்க வேண்டும்.
ஓய்,
ஆனா அழுது புலம்புறீங்கல்ல, இந்த அழுது புலம்புறதுக்கு ஒரு விடிவு காலம் நான் கட்டுறேன்.
ஆ ஆ சத்தியமாக.
என்ன சொல்ற?
ஆமா,
சத்தியம் கேட்கற விதமே சரியில்லையா? உங்க அம்மா சத்தியமாங்கிற மாதிரியே கேட்கறீங்க.
வேண்டாமா? சரி சரி, நான் சென்று வருகிறேன்.
ஆமா, எங்க போற?
என் பொண்டாட்டி போக்கிறத பார்க்க.
உன் பின்னாடியே வருகிற உன்னுடைய மகாராஜாவை எனக்கு காட்டு.
ஏ எனது மகாராஜா குகையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பார். இப்பொழுது போய் எழுப்புனால் அல்லையில் ஊனி விடுவார்.
அப்ப நான் எப்படி பார்ப்பது?
நீ இதே நேராக செல், அங்க மலையில் குகை இருக்கும், அந்த குகையை தேடி கண்டுபிடித்துக் கொள்.
அப்படியா?
எனக்கு வேலை இருக்கிறது.
அவருடைய பெயர்?
அதுதான் சதமகாராஜன்.
சென்று பார்க்கிறேன்.
உம்
ஐயா, ஐயா, உங்கள் மனைவியின் பெயர்?
அது கோரரூபி.
சரி.
அடிக்கடிக்கு கேட்காதப்ப மறந்து போயிடுவேன்.
ஆமா, இதெல்லாம் என்ன?
இதெல்லாம் குஞ்சு, மீன் குஞ்சுக்க.
எதற்காக இப்படி முடி விட்டுக்கிறீங்க?
இது நான் வேண்டுதல் வச்சிருக்கிறேன்.
எங்க பழனி வரணும்.
எதுக்கு இந்த வேண்டுதல்?
எப்ப என் பொண்டாட்டி நான் ஓக்கறேன்னா அப்ப மொட்டை அடிக்கலான்னு.
இது வரையும் வே- இது வரையும் வேகாத பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஐயா, இந்த வேண்டுதல் வச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
அது ஒரு நாற்பது கல்யாணம் ஆனதுல இருந்து அப்படியே தான் நடந்துட்டு
சரி, இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும், கவலைப்பட வேண்டாம், சென்று வருகிறேன்.
வச்சுக்க வேணும்.
சரி.